பல்வலி அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துடுது. ஜுரம் வருது, வந்துட்டு போயிடுது, அது மாத்திரை போட்டால் சரியாக வந்துடுது. மற்ற வியாதிகள் வந்துட்டு போயிடுது. இந்த பல் மட்டும் வந்து ஓட்டை போட்டு எடுத்துட்டாக்கா அது முடிஞ்சு போகிற. முன்னாடி நல்லா கழட்டி கழட்டி தான் தூக்கி போட்டேன் எல்லாத்தையும். இதோடைய அருமை தெரியல அப்போ. அது அந்த நுட்பம் அப்போ இல்லை, இப்போ இருக்காது. வீணா போன பல்லையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது, அப்போ இல்லை இல்லை. அதனால் எல்லாத்தையுமே 3ல் 2 பங்கு பல்ல உருவி போட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு முடியல. சாப்பிட முடியாத நிலையில் ஒரு மனிதன் இருந்தான்னாக்கா அப்புறம் வெறுப்பு வந்துடுது, வாழ்க்கையே வெறுக்குது. ஏன்னா உடலை வந்து செயல்படணுமா? உடல் வந்து செயல்படுறதுக்கு உணவு வேணும். உணவும் சரியான முறையில் நாம் வந்து அதை வந்து நல்லா சவைச்சு சாப்பிடணும். அப்போ தான் அந்த உடல் வந்து அதை அந்த சத்து பொருளை நம்ம உடலுக்கு வந்து ஜீரணித்து அந்த உடல் முழுவதும் அந்த எனர்ஜி போய் சேரும்.